வணக்கம் நண்பர்களே, இது all is well channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த ஏழு பயிற்சிகளை செய்தால் போதும், ஒரே மாதத்தில் உங்கள் பிபி பிரச்சனை நார்மலுக்கு வரும் என்ற ஒரு நல்ல வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இரத்த அழுத்தத்தை கண்டு கொள்ளாமல் விடுவது இதய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். எனவே இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது மிகவும் அவசியமாகும். இரத்த அழுத்தத்தை போக்க மாத்திரை மருந்துகளை அதிகம் நாடுவதை விடுத்து இயற்கையாகவே குறைப்பதற்கான ஏழு வழிகள் என்னவென்பதை இந்த பதிவில் காண்போம். வழிமுறை ஒன்று, உடல் எடையை குறைத்தல். உடல் எடை அதிகரிப்பது இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கும். எனவே உடல் எடை குறைப்பது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க சிறந்த வழியாகும். அதிக உடல் எடையோடு இருப்பதனால் தூங்கும் போது மூச்சு திணறலை அது ஏற்படுத்தும். இதனால் இரத்த அழுத்தமும் கூடும். எனவே உடல் எடையை குறைப்பது இரத்த அழுத்தம் வேகமாக குறைய வழிவகுக்கும். அதிலும் ஒருவர் இடுப்பை சுற்றியுள்ள கொழுப்புகளை குறைக்கும் பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும்போது ஆச்சரியப்படும் வகையில் அவருடைய இரத்த அழுத்தம் குறைவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வழிமுறை இரண்டு, உடற்பயிற்சி. தினமும் உடற்பயிற்சி செய்வது இரத்த அழுத்தத்தை வேகமாக குறைக்க சிறந்த வழியாக பார்க்கப்படுகிறது. இரத்த கொதிப்பு பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் குறைந்தது முப்பது நிமிடமாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமாகும். நடைப்பயிற்சி, ஜாக்கிங், சைக்கிளிங், நீச்சல் பயிற்சி போன்ற உடற்பயிற்சிகளில் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செய்யலாம். இதனால் உங்கள் இரத்த கொதிப்பு நிலை வேகமாக இயல்பு நிலைக்கு திரும்புகிறது. வழிமுறை மூன்று, உணவு முறை. இரத்த அழுத்தத்தை குறைக்க உணவு முறை மிகவும் அவசியமாகும். சரியான உணவை எடுத்துக்கொள்வதன் மூலம் இயற்கையாகவே இரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும். தானியம், பழங்கள், காய்கறிகள் மற்றும் குறைந்த கொழுப்புள்ள பால் வகைகள், கார்ப் உணவுகளை குறைக்கவும், அதேபோல் புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வதும் இரத்த அழுத்தத்தை வேகமாக குறைக்க வழிவகுக்கும். அவ்வாறே பொட்டாசியம் சத்துள்ள உணவு வகைகளை அதிகம் எடுத்துக்கொள்வது இரத்த அழுத்தம் வேகமாக குறைய வழி செய்யும். இதன் கூடவே பொரித்த மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அறவே கைவிட வேண்டும். வழிமுறை நாலு, உப்பு மற்றும் சோடியத்தை குறைக்க வேண்டும். உப்பு மற்றும் சோடியத்தின் அளவை உணவில் குறைத்து கொள்வது இரத்த அழுத்தத்தை வேகமாக குறைக்க உதவும். உப்புக்கு பதில் இயற்கை மசாலாக்கள் போன்றவற்றை சுவைக்காக பயன்படுத்தலாம். அவ்வாறே பதப்படுத்தப்பட்ட உணவுகளின் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். பதப்படுத்தப்பட்ட உணவில் அதிகமாக உப்பு சேர்க்கப்பட்டிருக்கும். எனவே அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
வழிமுறை ஐந்து, புகை பிடிக்கும் பழக்கம் மற்றும் குடிப்பழக்கம் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் பழக்கங்களாகும். ஒருவருக்கு குடிப்பழக்கம் இருந்தால் அவர் நோய்களுக்காக எடுத்துக்கொள்ளும் மருந்துகள் பயனில்லாமல் போகும். அதை போலவே புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் அது இரத்த அழுத்த பிரச்சனையை அதிகரிக்க செய்துவிடும். அதை போலவே ஒருவர் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்தி விடுவார் என்றால் அது இந்த இரத்த அழுத்த பிரச்சனையை மட்டும் தீர்க்காமல் இதயம் சம்பந்தமான மற்ற நோய்களையும் சேர்த்தே சரி செய்கிறது. கூடவே உடல் ஆரோக்கியத்தையும் அது அதிகரிக்கும். எனவே புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் அதை உடனே நிறுத்தி கொள்ள வேண்டும். வழிமுறை ஆறு, நல்ல தூக்கம். ஒருவர் தினமும் ஏழிலிருந்து ஒன்பது மணி நேரம் நல்ல தூக்கம் தூங்குவது அவசியமாகும். தினமும் ஒரே நேரத்தில் தூங்கி ஒரே நேரத்தில் எழுவதால் அது ஒரு நல்ல பழக்கமாக மாறிவிடும். அதே போலவே நல்ல பசிக்காமல் சாப்பிடுவது, மேலும் வயிறு முழுக்க சாப்பிட்டு விட்டு உடனே தூங்க செல்வது போன்ற பழக்கங்களையும் தவிர்த்து விட வேண்டும். அதன் கூடவே தூங்கும் நேரத்திற்கு முன்பு காஃபி, சிகரெட், ஆல்கஹால் போன்றவற்றை எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது சிறந்த பலனை தரும். வழிமுறை ஏழு, ஆசனம் மற்றும் பிராணாயாமம் செய்வது. சவாசனம் மற்றும் சீத்தலி பிராணாயாமம் ஆகியவை இரத்த அழுத்தத்தை குறைப்பதில் சிறந்த பங்கை ஆற்றுகிறது. எனவே முறையாக இந்த பயிற்சிகளை கற்று செய்து வந்தால் உயர் இரத்த அழுத்த பிரச்சனை ஒரே மாதத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வருவதை நீங்களே காணலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இத்தோடு முடிகிறது. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.